எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு காலையில சவால் விடுறாரியா, நேருக்கு நேர் என்னோடு தமிழக முதலமைச்சர் ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? யாரு? எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு எங்க துணை முதலமைச்சர் சொன்னாரு, நான் வேணா வர்றேன் அப்படின்னாரு. நான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், முதலமைச்சரும் போக வேணாம், துணை முதலமைச்சரும் போக வேணாம், நான் இருக்கேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, எடப்பாடியிலே மேடை போடுவோமா? உங்க ஊர் எடப்பாடியில மேடை போடுவோம். இன்னைக்கு லியோனி இந்த இடத்துல சவால் விடுறேன், உங்க ஊர் எடப்பாடியில மேடை போட்டு இந்த பக்கம் நீங்க, இந்த பக்கம் நானு, திமுகவினுடைய ச சாதனைகளையும் அதிமுகவோட சாதனைகளையும் பேசுங்க. மக்கள் யாருக்கு கைதட்டி யாருக்கு அதிகமாக ஓட்டு போடுறாங்கன்றத இப்ப தீர்மானிக்கலாமா? எதுக்குன்னே உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? நீங்க தான் பத்திரிகைக்காரங்க வந்து கேட்டப்ப இந்த ஆரியம் திராவிடம் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? ஆரியம் திராவிடம் இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அது இல்லாமங்க படித்தவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விங்க இது. கல்லூரியிலையும் பல்கலைக்கழகத்திலையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய விஷயமுங்க. எனக்கிட்ட வந்து ஏங்க கேட்குறீங்க? உங்கள் கட்சியிலே திராவிடம்னு பேர் இருக்கே, அது இருக்குதுங்க, அதுக்கு நம்மளை என்ன செய்ய சொல்கிறீங்க? இவர் பேர் பொதுச் செயலாளரா? ஐயோ ஐயோ. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரியா, எங்கள் தமிழக முதல்வரை பார்த்து எல்லா திட்டங்களுக்கும் கலைஞர் பேரையே வைக்கிறீங்க, நான் உங்கள் பேரையே வைக்க முடியும்? அதில் ஒரு பெரிய வீராப்பு பேச்சு. ஒரு சாதாரண விவசாயியாக இருந்து இன்னைக்கு பொதுச் செயலாளராக முதலமைச்சராக நான் எப்படி வந்தேன், என் உழைப்பு, என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய அயராத பணி, மக்களுக்காக நான் உழைத்த உழைப்பு. சமுக்காலத்தில் வடிகட்டின பொய்ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு வேற யாரும் எடுத்துக்காட்டல, ஐயா தான். இவருடைய உழைப்புல வந்தாராம் ஐயா முதலமைச்சரா. ரெண்டாயிரத்தி பதினாறில் எலெக்ஷனில் விற்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு கேட்டால் எல்லாருக்கும் ஓட்டு போட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரா நீங்க? அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் ரெண்டு தடவை இருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் மூணாவது தடவை எப்படி முதலமைச்சர் ஆனீங்கன்னு உலகமே பார்த்து ஆட சை அதை இன்னும் எத்தனை தடவை தான் நான் மேடையில் சொல்கிறது. இந்த பக்கம் எங்கள் திண்டுக்கல் சீனிவாசன், அதுக்கடுத்து ஓ பன்னீர்செல்வம், அதற்கடுத்து அப்போது பொதுச் செயலாளர் இருந்த அம்மையார் சசிகலா, மூணு பேரும் சேரில் உட்காந்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு! காலில் உழுகிறதுல பல வகை இருக்கு. ஏன்னா மருது கணேசன் பல வகை இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா பெரியவங்களை பார்த்து ஆசீர்வாதம், சில பேர் நெடுஞ்சாங்கரே காலில் விழுவான் குருநாதர். எங்கள் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி என்னை வளர்த்து பெற்று வளர்த்து வாத்தியாராக்கி பாடநூல் கழக தலைவராக்கியிருக்காங்க. என் தானை தலைவர் டாக்டர் கலைஞரை பார்த்து காலை தொட்டு கும்பிடுவேன். காரணம், இன்று நான் மேடையில் பேசுவதற்கு ஆதார சுருதியே என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் தான். காலில் உழுகிறதுல இப்படி ஒரு ட ஒரு மூணு டைப் இருக்கும். காலை தொட்டு கும்பிட்றது, நெடுஞ்சாங்கரையாக உழுகிறது, ரெண்டு காலையும் தொட்டு இப்படி கண்ணில். ஆனால் உலகத்திலே ஒரு புது மெத்தடு, காலில் உழுகிற மெத்தடை கண்டுபிடிச்சது நம்ம ஐயா முன்னாள் முதலமைச்சர், உழைப்பின் சிகரம், புரட்சி தமிழன். ஏற்கனவே ஒரு புரட்சி தமிழன் சத்யராஜ் இருக்கார்ல, அந்த பட்டத்தை கடை வாங்கி வச்சிருக்கீங்களே, வெக்கமா இல்லைங்களா? என்னங்க பிரதர் நீங்க அப்படி நின்றுட்டு அந்த காலில் உழுகிறதுக்கு அவர் ரெடி ஆனார் பாருங்க. ஆனிவர் மாட் செட் கோ. மூணு காலையும் தாண்டி யார் யார் காலு? முதல் காலு திண்டுக்கல் சீனிவாசன், அவர் காலையும் விழுந்திருக்கார். அதுக்கு அடுத்து இவர் செங்கோட்டையன், அதுக்கு அடுத்து ஓபிஎஸ். மூணு காலை தாண்டி சசிகலாவின் காலில் பாஞ்சு பாஞ்சு போய் அப்படி பிடிச்சாரு பாருங்க. எங்க திண்டுக்கல் சீனிவாசன் கீழே ஏதோ உரசுது போல இருக்குன்ட்டு யாரா அப்படின்னாரு. பார்த்தா யாரு? உழைப்பின் சிகரம் வந்துகிட்டு இருக்கு பின்னால. திண்டுக்கல் சீனிவாசன் பதறி எந்திரிச்சாரு. ஓ பன்னீர்செல்வம், யாரா வேட்டியை பிடிச்சிருக்கிறது, வேட்டி அப்படின்னா. வேட்டியெல்லாம் இல்லைண்ணே, அண்ணன் வந்துகிட்டு இருக்காரு, ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு இப்பதான். கடந்து போய் சசிகலாவோட காலை கவ்வி பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு நாடகம் போட்டார் பாருங்க. அடடடடா, ஒரு அழுக. சசிகலாமா தோல்ல கையை தொட்டு, என் சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அந்த அம்மாவை அழுக. இவர் அழுகையிலையும் பல வகை இருக்கு. ஒரு வகை வந்து வேதனையில் அழுகிறது. அந்த வேதனையில் அழும்போது கண்ணீர் அப்படியே தொட்டு நக்கி பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். இளவு இதெல்லாமாயா நக்கி பார்த்த நீயே அப்படின்னு கேட்காதீங்க. இளவு வீட்டில் அழுகிற பெண்கள் கொஞ்சம் அப்படியே கண்ணீரை அப்படின்னு தடை பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். மகன் வந்து ஸ்கூல்லையே ஃபஸ்ட்டு வாங்கி கோல்டு மெடல் வாங்கிட்டு வர்றப்ப, ஓ என் புள்ள வண்ணாரப்பேட்டையில் பிறந்த புள்ள ஸ்கூல் ஃபஸ்ட்டு வாங்கி கோல்டு மெடல் வாங்கிட்டு வருதுன்னு சொல்கிறப்ப உங்கள் கண்ணு கலங்கும். அப்போ அந்த கண்ணீரை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், டேஸ்டே இருக்காது. ஆனந்த கண்ணீருக்கு சுவையே இருக்காது. வேதனையில் ப உழப்படும் கண்ணீருக்கு உப்பு கரிக்கும். ஆனால் எடப்பாடி விட்ட கண்ணீர் இருக்கே, அது மிளகா பொடி கலந்த கண்ணீர். அதை நக்குனோம்னா சுறு சுறு சுருன்னு எரியும். காரணம் துரோக கண்ணீர் அது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்து உன்னை முதலமைச்சராக்கிய அந்த அம்மாவையும் கட்சியை விட்டு நீக்கி இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகைக்காரங்க கேட்டதுக்கு என்னைக்காவது அந்த அம்மா பேரை வாய் திறந்து சொல்லியிருக்காராயா? அதுக்கு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? உங்கள் கட்சியை விட்டு விலகி போயிருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் மீண்டும் சேர்ப்பீர்களா? விலகியே போகலைங்க, நாங்கள் வந்து நீக்கிட்டோம். யார் யாரை நீக்கினீங்க? அது விலகி போனாங்கல்ல அவங்கள தான் சொல்லு. சசிகலா அம்மையார் சொல்ல துணி துணிச்சல் இருக்கா? அந்த அம்மா பேரை சொல்றதுக்கே பயப்படுற எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய முதல்வரை சவால் விட்டு மேடையில் என் கூட பேச தயாரான்னு கேட்கறதுக்கு வெட்கமாக இல்லை. கலைஞர் பேர்லேயே எல்லாம் செய்கிறீங்களேன்னாரு. உங்க அம்மா பேர்ல உங்களை செய்ய வேணான்னு யாராவது சொன்னோமா? உங்க அம்மா பேர்ல ஏதாவது ஒரு கட்டடம் கட்டியிருக்க வேண்டியதானே? ஒரு பாத்ரூம் கட்டினீங்களா அந்த அம்மா பேர்ல? உங்க அம்மா தானே. எங்க அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மா அம்மா அம்மாவின் ஆட்சி, எங்களை இதய தெய்வ டாக்டர் புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சி, எங்களை இதய தெய்வ டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா. எம்ஜிஆர் பேரில் ஏதாவது கட்டினீங்களா? உங்க அம்மா பேரில் ஏதாவது கட்டினீங்களா? உங்க அம்மா பேரில் இருக்க அந்த அம்மா உணவகத்தை கூட சென்று பார்வையிட்டு அது சரியாக செயல்படுகிறதா என்பதை அதை புனரமைத்து நன்றாக செயல்பட வைத்தவர் எங்க தமிழக முதலமைச்சர். இன்னைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அம்மா உணவகத்தில் இலவசமாக உணவு வழங்கப்படும் அறிவிச்சது யாரு? அதுல பேரை மாத்தினாரா? வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் ஆட்சி அமைக்கும்.